அன்புக்குரிய ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் கோவை சட்டம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இங்கு பயணியர் நிலப்படை அமைக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்தொன்பது புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் இதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த பகுதி குறிப்பாக மிக முக்கிய சாலை கோவை திருச்சி சாலையினுடைய மிக முக்கிய பகுதி இந்த பகுதியில் நல்ல முறையில் அந்த பயணியர் நிழற்குடை அமைக்கின்ற பொழுது அதற்கு எலக்ட்ரானிக் போர்டு பஸ்கள் வரக்கூடிய தகவல்களை சொல்வதற்கான தகவல் எலக்ட்ரானிக் போர்டு மற்றும் வைஃபை வசதி இந்த மாதிரி பல்வேறு வசதிகளை உள்ளடக்கிய ஒரு பேருந்து நிறுத்தமாக இந்த இடம் வந்து அமையும் தற்போது ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி என்று சொல்லப்படுகின்ற வளர்ச்சி அடைந்த பாரதத்தை நோக்கிய ஒரு மிக முக்கியமான அடியாக ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்களை பார்க்கிறோம் தமிழகம் மாதிரி உற்பத்தி துறை அதிகமாக பலன் பெறுகின்ற ஒரு துறையாக இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் என்பது நமக்கு கூடுதல் பலமாக மாறும் அது மட்டுமல்லாமல் சராசரி மக்கள் அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களில் இருந்து பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த வரி குறைப்பு என்பது வியாபாரத்தை மக்களுக்கு ஒரு நல்ல சேமிக்கின்ற வாய்ப்பினை இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் ஏற்படுத்தும் இதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த சீர்திருத்த நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்ற மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் இந்த வரி வாயிலாக பெண்களுக்கு மிக அதிகமான பலன் துவங்கி இருக்கிறது ஏனென்றால் குடும்பத்தில் ஒவ்வொரு பொருளையும் பயன்படுத்துகின்ற அந்த பொருளினுடைய விலை குறைகின்ற பொழுது வீட்டில் சேமிக்கின்ற அந்த பணம் என்பது குடும்பத்தினுடைய குறிப்பாக குழந்தைகளுடைய நலனுக்காக அது செலவிடப்படும் என்பதால் பெண்கள் இந்த சீர்திருத்த வரி குறைப்பு நடவடிக்கையில் அதிகமாக மகிழ்வடைந்திருக்கிறார்கள் நவராத்திரி சமயம் தொடங்கி தீபாவளி வரை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பின்பாக பொருட்களை வாங்குகின்றோம் என்று திட்டமிடக்கூடிய அளவிற்கு இந்த ஜிஎஸ்டியினுடைய வரி சீர்திருத்தம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வியாபாரிகள் சங்கம் தொழில் அமைப்புகள் நுகர்வோர் சங்கங்கள் இவர்கள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நிதியமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டங்கள் கொண்டிருக்கிறார்கள் இன்று கூட மதுரையிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடைபெற இருக்கிறது நாளை கோயில்பட்டியில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் ஒரு மிகப்பெரிய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் கோயிலின் கோவையில் கூட அக்டோபர் முதல் வாரத்திலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாவிற்கு ஏற்பாடுகள் செய்ய தொடங்கி இருக்கிறோம் ராகுல் காந்தி அவர்கள் அவர்களுடைய விளக்கத்தை பற்றி கவலைப்படாமல் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு போலியாக பொய்யாக ஒரு சில தகவல்களை மக்களிடம் அவர் சென்று சேர்க்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் தேர்தல் கமிஷன் இது தொடர்பான தெளிவான விளக்கங்களை கொடுத்த கூட மீண்டும் மீண்டும் அவர் இது தொடர்பாக பேசுவது என்பது அவருடைய காட்டுகிறது ஆளுகின்ற மத்திய அரசுக்கு எதிராக குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எதிராக தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்கின்ற விரக்தியில் அவர் தேர்தல் கமிஷன் வாக்காளர் பற்றி எல்லாம் தவறான தகவல்களை பரப்பிக்கொண்டிருக்கிறார் இதற்கு எங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகின்றதோ தேர்தல் வாக்காளர்களை பற்றியோ அல்லது தேர்தலுடைய வாக்கு இயந்திரத்தைப் பற்றியோ பேசாமல் எப்போதெல்லாம் பிஜேபி வெற்றி பெறுகிறதோ அப்போது மட்டும் இந்த பிரச்சனைகளை கிளப்புவதை அவர்கள் வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி கட்சி தலைவர்களுடைய சுற்றுப்பயணங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு முழுவீச்சில் தேர்தல் பணிகளை நாம் துவக்கி இருக்கிறோம் அந்த எந்த கதையும் குறைக்கவே இல்லை அவங்க ட்ரெயின் உற்பத்தியாளர்கள் எல்லாம் வருத்தத்துல இருக்காங்க எல்லாத்துக்கும் குறைப்பாக தான் எதிர்பார்த்தாங்க ஆனால் கோவையை மையமாக வச்சிருக்க செய்யல அப்படின்றது வந்து எப்படி பாருங்க கிரைண்டர் உற்பத்தியில நம்ம தமிழ்நாடு அதுவும் குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் தான் கிரைண்டர் உற்பத்தியில முதல் இடத்தில் இருக்கக்கூடிய இடம் இதுல இந்த இன்போட் டாக்ஸ் கிரெடிட் அப்படிங்கறதுல அந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன அட்வான்டேஜஸ் இருக்கும் அப்படிங்கறதால அதை யோசிச்சிருக்காங்க டாக்ஸ் குறைச்சல் அப்படிங்கிறது ஒரு விதம் ஆனால் இன்னொரு விதத்திலே அவர்களுடைய இண்டஸ்ட்ரிக்கு வலு சேர்க்கின்ற வகையில் மற்ற மாற்றங்களை ஏதும் செய்ய வேண்டியிருந்தால் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்திடம் அவர்களிடக்காக நாங்கள் இந்த பேச தயாரா இருக்கோம் இல்ல கிரைண்டர் எனக்கு வந்து இது ரொம்ப விளக்கமா எனக்கு வந்து சொல்றதுக்கு இப்போ வந்து என்கிட்ட அதுக்கான விவரங்கள் இல்லை ஆனா நிச்சயமாக கிரைண்டர் உற்பத்தியாளர்களுடைய அந்த கோரிக்கை என்பது அவர்கள் எங்க கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்காக நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன் எனக்கு அந்த நாலேஜ் அதை அவங்க கொடுக்கல சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்து எல்லாத்துக்கும் ரெப்ரசென்ட் பண்ணும்போது அதையும் பண்ணிருப்பேன் தமிழகத்தில் திராவிட மாடல் சமூக நீதி மாடல் என்று ஆட்சி நடத்துகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பட்டியலத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரான குற்றங்கள் ஆணவ படுகொலைகள் என்று தமிழகம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்கிட்டிருக்கிறது திராவிட மாடலுக்கும் ரவுடிகள் ராஜ்ய ராஜ்யத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது திராவிட மாடல் என்பது ரவுடிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆட்சி அதுதான் திராவிட மாடல்

அரச கல்ட்சி மாநாட்ட நடவடிக்கை கூட்டத்தை எந்த விதமான செய்யலாம் என்கின்ற மனப்பான்மை அது பொது இதுல அரசியல் கட்சி தலைவர்களும் கட்சிகளும் மிகுந்த ஒரு கவனம் எடுத்துதான் செயல்படும் Nandriya